இந்த கோயில் வாசல்ல ஒரு குழந்தை பழத்தோட நின்னுகிட்டு இருந்தது, புடிங்கிட்டு வந்துட்டேன். வேணுமா?
எங்க அப்பாவுக்கு தெரியாம உங்களுக்காக இங்க வந்து காத்துட்டு இருக்கேன்ல. இத பாருங்க, உங்க அப்பா பஞ்சாயத்து பிரசிடென்ட். நம்ம கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க.
நீ ஏன் கவலைப்படுற? நம்ம காதலுக்கு எவனாவது குறுக்க நின்னா அவன் அப்படியே பாஞ்சு கடிச்சு முகத்தை பிராண்டிடுவேன். நீ தைரியமா இரு.
அப்பாடா, இப்பதான் எனக்கு தைரியமே வந்துச்சு.
நீ கவலையே படாத, நான் தான் உன்னை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கேன்ல.
என்னங்க,
எனக்கு தான் பூ மாலை எல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன்ல. நீ இங்கே இரு, எங்க அப்பா அங்க பேசிக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட தாவி போய் சம்மதம் வாங்கிறேன். நீ பின்னாடி வா.
நீ சீவலப்பேரி பாண்டிக்கு துரோகம் பண்ண, அந்த பாவம் உன்னை போட்டு உழுக்குது.
என்ன உழுக்கினா பரவாயில்லடா, என் புள்ளதான் குரங்காயிட்டான். அவனுக்காவது மனுஷ ரூபத்துல ஒரு பையன் பிறந்தா என் சொத்து பூரா எழுதி வைக்கலான்னு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். அவனுக்கு கல்யாணமே நடக்காதா?
நடக்கும்,
குதிக்குது. நீயா?
நிச்சயம் நடக்கும். அப்பா, நீங்களே தேடி அலைஞ்சு கஷ்டப்பட வேண்டாம்னு நானே ஒரு பொண்ணை தேடி தாவி பிடிச்சு கொண்டு வந்துட்டேன்.
நீயே ஒரு பொண்ணை கொண்டு வந்துட்டியா? எங்க கூப்பிடு, கூப்பிடு, என் மருமகளை கூப்பிடு.
உண்மையான குரங்கையே புடிச்சிட்டானா? குரங்கு பாஷையிலே கூப்பிடுறான் அம்மாவ.
வா ஆமா,
இது என் பொண்ணு.
ஓ பொண்ணா? பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கிற.
ஏமா, இந்த குரங்கு பைய கண்ணுல நீ படக்கூடாதுன்னு தானே உன்னை ஓட்டி ஓட்டி வச்ச. எப்படி இவன் கையில நீ சிக்கின?
ஒரு நாள் வீட்ல இல்லையா, தோட்டத்துல தேங்காய் விழுற சத்தம் கேட்டுச்சு. கதவை திறந்துகிட்டு பார்த்தா மரத்துல உட்கார்ந்துருக்காரு. அடே அப்பா, மரத்திலேயே ஏறாரே, இவர் எவ்வளவு பெரிய வீரனா இருப்பாருன்னு நினைச்சு அப்பவே என் மனசு பறி கொடுத்துட்டேன்ப்பா.
ஐயோ, சரி, ஆத்த அரி கொடுத்த எங்க இவன் கூட நீ அழகின?
ரோட்ல நாங்க சேர்ந்து போனா ஊன்னு எல்லாரும் பாப்பாங்கன்னு யாரும் பக்காத மாதிரி கோபுரத்துக்கு மேல, மதில் சுவருக்கு மேல
வீட்டு ஓட்டு மேல,
அடிச்சி
அங்கெல்லாம் தாவி ஆடி காதலிச்சோம்.
ஐயோ, என்ன ஆனாலும் சரி, இந்த குரங்கு பயலுக்கு நான் என் பொண்ணை கொடுக்க மாட்டேன். நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்கவே மாட்டேன்.
கம்ப தட்டாதுடா, என் குழந்தைக்கு ஆகாது.
நீ சம்மதிக்கலன்னா என்னையா? நாங்க ஏற்கனவே ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்தாச்சு.
விவகாரம் வாந்தி வரைக்கும் வந்துடுச்சா? டே ஒச்சு, மரியாதையா அவங்க கல்யாணத்துக்கு சம்மதம் கொடுத்துரு. இல்ல இன்னும் ஒன்பது மாசத்துல உன் குடும்பத்தோட மானம் மரம் ஏறிடும். உன் கூட சேர்ந்து கப்பல் ஏறிடும்.
ஆவிங்களா, அவுத்துட்டீங்களேடா.
மாமா, என் கிட்ட வாங்க, உங்களை அணைச்சிக்கிறேன்.
கடிச்சிடாத
மருமகளே.
மாமா
கிட்டவா ஒன்று ஆசீர்வதிக்கிறேன்.
Buck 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 buck. வாத்து என்ன விலை?
எல்லாம் என்ன கிண்டலா? இத பார்த்தா உனக்கு வாத்து மாதிரி தெரியுது.
நான் என்ன வாத்து நான் சொன்னேன்? வாத்துக்கும் கோழிக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியாதா?
முட்டா மூதி.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
கழுதைக்கு ஏன் கற்பூர வாசனை தெரியணும்? அப்படி தெரிஞ்சா நாட்டுக்கு என்ன லாபம், ஜனங்களுக்கு என்ன முன்னேற்றம்? இதை நீ சொல்லல, நான் துவைக்கிற துணி மேல ஆன உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
குருவானிங் இந்த மருவானிங் சார்.
என்னையா வெறுவா கிட்ட வேலை பாக்குறீரு? வாவே.
நாட்டுக்கோழி நாலு நல்லதா தொட பருமனா பாத்து எடுத்துக்கிறேன்.
பருவத்து பொட்டியல்ல வெண் புடிச்சு வச்ச மாதிரி தொட பதமா ருசியா இருக்கும்.
யோ,
நான் கோழியை சொல்லுதேன். இந்த புடி. ஆமா, இவ்வளவு கோழி எதுக்கு?
ஆ, கடை விரிச்சு விக்க ஆள பாரு. வில்லாதி வில்ல வீராதி வீர வீட்டுக்கு வராரு.
அது ஆறு புள்ள?
இந்த சில்லாவே அறிஞ்ச பேரு. ஆனா ஆரும் பாக்காத ஆறடி ஆளாக்கும் அவரு.
வாவே, நான் வாசிச்சா அவருக்கு பிடிக்காத. இந்த நீ வாசி.
குருமாடு ரெண்டு குடுக்கீங்களா?
என்ன புள்ள தாங்கொலையில கீரைய வச்சுக்கிட்டு அயல் வீட்டுல கேட்ட கதையா இருக்கு. ஆமா, ஆட்டுக்காரி உனக்கு எதுக்காடு?
குழம்பு பண்ணி கும்பி நிறைய ஒயிலாவோட ஆடுக புல்லு திங்கவும் புழுக்க போடவும் தான் பொங்கி தின்ன இல்லவே.
எங்க அப்பா ரெண்டு குறும்பாடுங்கிற வயிறா இது, பார்த்தா அப்படி தெரியலையே.
மேல கீழே பாக்காம வியாபாரத்தை பாரு.
ஆமா, விருந்துக்கு வரது ஆறுல
சொல்லக்கூடாதத சொல்லுத, ஸ்லேடையா சிந்திச்சுக்கோ. ஆறு மூணு ஒன்பது எழுத்தா அருவாளுக்கும் சீப்புக்கும் சொந்தமா முதல் ரெண்டு எழுத்து. ஆணுக்கு தேவையான நடுவெழுத்து, புளிய மரத்து சொந்தக்கார முதல் எழுத்து, பெருமாளோட அவதாரம் கடை எழுத்து. என்ன தலை சுத்துதா? இன்னும் இருக்கு கேளும். மீன் பறந்த ஊர்க்கார மூணு எழுத்து பேர்க்கார என் ஊசுருக்கு காவக்கார.
உண்டா, கொஞ்ச நேரத்துல என்னை இப்படி போட்டு குழப்பி விட்டியப்ல.
குழம்புனாத குழம்பு ருசிக்கும், குழம்புனாத புத்தி தெளியும்.
உன்னை கெட்டிக்க போறவ என்ன பாடுபட.
பாப்பா
ஆறு நீங்க பொட்ட புள்ள குளிக்கிற இடத்துல கொட்டை கொட்டை பாத்துக்கிட்டு
காடு மேடு பள்ளம் எல்லாம் பார்க்க வந்தோம். மலைய சொன்னேன்.
அதானே பார்த்தாச்சா?
பாத்துக்கிட்டே இருக்கோம். ஆமா, உன் பேர் என்ன?
காட. ஆமா, உம்ம பேர் என்ன?
என் பேரு மூக்கையா.
மூச்சு நுழையிற ஓட்டைய பேரா வச்சிருக்கீங்க. ஆமா, உம்ம பேரு? வச்சுக்க.
எங்க
வாயில பேர வாயில வச்சுதானே சொல்லுவாங்க.
சரியா அடிச்ச காடை.
இந்த காடை அடிச்சா ஆழமாத்தான் அடிப்பான் வார்த்தையில.
காடை, எங்க மனசுல ஒரு ஆசை இருக்கு, அது என்னன்னு உனக்கு தெரியுமா?
என் மனசுலயும் ஒரு ஆசை, சொல்லட்டா? ஆயுசுல ஒரு தடவையாவது அங்கமெல்லாம் தங்கம் போட்டு அழகு பார்க்கணும். மெத்தையில பட்டுக்கு பதிலா கட்டுக்கட்டா ரூபா நோட்டை போட்டு பொரளணும்.
அத்தனையும் போட்டு தந்தா நீ என்ன தருவ?
ஒரு பொட்டச்சியால எதை எதை தர இயலுமோ அத தர்ற.
நெசமாவா?
காடை
இலைய ஒச்சு, மொத்த பைசா செலவு இல்லாம சல்லாபம் இல்ல. காடையை பிடிச்சாச்சு, காட்டு பங்களாவை ரெடி பண்ணு.
நான் தான் கலட்டுவேன். கலட்டுற கலட்டுல கடகடத்து போக போறேன்.
நீதான் கேட்டுவியா? இப்ப பாரு, ஆத்தியா என் வேலைய உனக்கு கீழே போயிட்ட. இப்ப என்ன செய்வ?
இனிமே செய்ய வேண்டியது நான் செய்யறேன்.
அது யாருல மூணாவது ஆளு?
பாண்டி பாண்டி, சத்தியமா நாங்க தப்பு தண்டா ஒண்ணுமே பண்ணல. காடை பாண்டி விளையாடலான்னு கூப்பிட்டுச்சு.
ஓ, விளையாடலாமே, தாராளமா விளையாடலாமே. பாண்டியும் விளையாடலாம், பாண்டி கூடவும் விளையாடலாம். ஆட்டத்தை நீங்க ஆரம்பிக்கிறீங்களா இல்ல நான் ஆரம்பிக்கட்டுமா? ஏன்டா பயப்படுறீங்க? இந்த பாண்டியோட தான் ஏற்கனவே நீங்க நிறைய விளையாண்டுருக்கீங்களே. என் வாழ்க்கையில விளையாண்டீங்க, உங்க வாழ்க்கையில விளையாட வேணாம், உங்க மானத்தோட விளையாட வேணாம்.
என்ன ஒண்ணு பண்ணிடாத, வேணும்னா இவனை பண்ணு.
ஏய் போங்கடா, ஊருக்குள்ள இப்படியே போங்கடா. எவனாவது கேட்டானா இந்த பாண்டியோட விளையாண்டு வந்தேன்னு சொல்லுங்க. போ.
பாண்டி சுத்தமா உருவிட்டியே, ஒரு அரை கஜம் துண்டாவது.
உங்களை அன்றாயிரோட விடுறதே பெருசு. ஓடுங்கடா.
ஆண்டி
உதவி வேணுமா?
ஒரே ஒரு நோட்டு கத்தை எடுத்துக்கிறான்.
இவ்வளவு நாளா பாண்டி நம்ம தூண்டில சிக்கலன்னா நம்ம திறமை குறைவுன்னு நான் நினைக்கல.
என்ன
நம்ம வலையில எங்கேயோ கீழ்சல் இருக்கு, நம்ம கட்டிடத்துல எங்கேயோ ஓட்டை இருக்கு.
என்ன சார் கிளிசல் ஓட்டைன்னு? நம்ம டிபார்ட்மெண்ட் ரகசியம் பாண்டிக்கு எப்படி சார் தெரியும்?
இதுக்கு பதில் கட்ச பாண்டியோட தடத்தை ஈஸியா கண்டுபிடிச்சலாமே. யோ, என்ன இது கட்டு?
ஆருக்கு சந்திர பக்க பாசமான விஷயமாச்சே, பக்கத்துல இருந்து சொல்லலான்னு பார்த்தேன். அம்பா சமுத்திரத்துல எனக்கு ஒரு லவ்ஸ் உண்டு. கல்யாணத்துக்கு அப்புறம் அதை நான் கட் பண்ணிட்டேன். பாண்டி விஷயமா அங்க போயிருந்தேனா, அங்க அந்த லவ்ஸ பார்த்தேன். யாரோ ஒரு பப்ளிக் அதை பார்த்து என் ஒய்ஃப்ஸ் கிட்ட போட்டு விட்டான்.
அதுக்கும் இந்த கட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
There is point in it. பெரிய காயப்பட்ட மாதிரி டிராமாஸ் பண்ணா என் ஒய்ஃப்ஸ் அந்த லவ்ஸ் மேட்டர் மறந்து என் மேல ரொமான்ஸ் ஆயிடுவா. How is the idea sir?
பொய்யான காயத்தை கட்டி பொண்டாட்டியை தாக்கன்றீரு.